அனைவருக்கும் வணக்கம். pankuni uthiram இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்றைக்கு வருகின்றது? முருகப்பெருமானுக்கு ஏற்ற வேண்டிய தீபம் என்ன? முருகன் ஆலயத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு பொருள். இந்த ஒரு பொருள் நீங்கள் வாங்கி கொடுத்தாலே அனைத்து பொருளும் வாங்கி கொடுத்ததற்கு சமமாகும். பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி, பங்குனி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை அல்லது மாலை நீங்கள் பூஜை செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வருவதனால் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றலாம். துவரம் பருப்பு தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் நல்ல ஒரு பண வரவு அதிகரிப்பதற்காக துவரம் பருப்பு தீபம் ஏற்றலாம். அல்லது நெய் தீபம் மட்டும் ஒரு ஆறு அகல் விளக்குல நெய் தீபமாக நீங்கள் ஏற்றலாம். முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றுவது எந்த அளவுக்கு விசேஷமோ அதே போல் தினை மாவு தீபம், மாவிளக்கு தீபம் ஏற்றுவதும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த நாள் என்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பக்தர்கள் முருகன் ஆலயத்திற்கு இந்த ஒரு பொருளாவது நீங்கள் வாங்கி கொடுங்க. அந்த பொருளால் சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வேண்டிய வரங்கள் வந்து நிச்சயமாக நடக்கும். முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான நேரம் வெள்ளிக்கிழமை காலை நேரம் வழிபாடு செய்யலாம் அல்லது மாலை நேரம் வழிபாடு செய்யலாம். நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலை எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சுட்டு மாலை நேரம் நீங்கள் வந்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். எளிமையான உணவு நீங்கள் எடுத்துக்கொண்டு விரதத்தை வந்து நிறைவு செய்யலாம். பால் பாயசமோ அல்லது சர்க்கரை பொங்கலோ நீங்கள் முருகப்பெருமானுக்கு படைப்பது ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஆலயத்திற்கு நீங்கள் போயிட்டு முருகனுக்கு ஒரு லிட்ரு பாலோ அல்லது அரை லிட்ரு பாலாவது நீங்கள் வாங்கி கொடுப்பது ரொம்ப சிறப்பானது. இந்த ஒரு பால் வாங்கி கொடுத்தாலே போதும், உங்களுக்கு வந்து சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். முருகனுக்கு வந்து எப்பவுமே பால் அபிஷேகம் தான் பெஸ்ட் அபிஷேகம். பால் வாங்கி கொடுப்பது அந்த அளவுக்கு விசேஷமாக இருக்கும். நீங்கள் பால் வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இருந்தாலும் பால் வாங்கி கொடுப்பதான் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா முருகனுக்கு வந்து அந்த நாள் என்று பால் குடம் எடுப்பது, அந்த பால் வைத்து ரொம்ப ஒரு சிறப்பாக கொண்டாடுவாங்க முருகனுக்கு வந்து இந்த மாதிரி விசேஷமான நாட்களில். அதனால் வந்து பால் வாங்கி கொடுங்க, அது போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கணும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தயிர், சந்தனம் இதெல்லாம் வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. இந்த ஒரு பொருள் வாங்கினாலே எல்லா பொருளும் வாங்கினா சமமாகும் நமக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது தானம் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். தானம் செய்வது ரொம்ப நல்லது. முருகனுடைய படம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா, வள்ளி தெய்வான படம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா வள்ளி தெய்வான படம் வைத்து நம்ம வழிபாடு செய்வதே குடும்பம் ஒற்றுமைக்கு நல்ல ஒரு வழிவகுக்கும். வீட்டில் வந்து கணவன் மனைவி எப்போதுமே ஒற்றுமையாக இருப்பாங்க. சண்டை சச்சரவுகள் வந்து வராமல் இருக்கும். ஒருவேளை சண்டை சச்சரவுகள் குடும்பத்தில் இருந்தாலும் அது சமாதானம் ஆயிடும், சரியாக போயிடும். எல்லாவித பிரச்சனையும் தீர்த்து வைக்கும் முருகனுடைய வள்ளி தெய்வான படம். அதனால் ஒவ்வொரு குடும்பத்திலும் கட்டாயமாக இருக்க வேண்டிய படமே வள்ளி தெய்வான படம் தான். நமக்கு பிடித்தது அப்படின்னா நம்ம மற்ற படங்கள் முருகர் குழந்தையாக இருப்பாங்க இல்லையா, அந்த படம்லாம் வாங்கி வைக்கலாம், தவறில்லை.
ஆனால் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பது வள்ளி தெய்வானை இருப்பாங்களே, அந்த படம் முக்கியத்துவம் கொடுப்பது ரொம்ப நல்லது. இனிமேல் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற விருப்பப்படுறவங்களாம் வள்ளி தெய்வானை முருகர் இருக்கிற இருக்கிற படத்தை நீங்கள் வாங்குவது ரொம்ப சிறப்பு. அந்த பங்குனி உத்திரத்தன்று வாங்குவது அதை விட சிறப்பாக இருக்கும். முடிந்தால் அந்த நாள் என்று இந்த படம் வாங்கலாம். சின்ன படமாக கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். சிலை வாங்கி வைக்கணும், வேல் வாங்கி வைக்கணும் விருப்பப்படுறவங்களாம் இந்த நாளன்று வாங்கி வைப்பது ரொம்ப நல்லது. படம் இருந்தாலே போதும் நமக்கு வந்து நமக்கு எளிமையாக வழிபாடு செய்வதற்கு படம் போதும். இப்போ நீங்கள் அபிஷேகம் செய்யணும் அப்படிலாம் ஆசைப்பட்டீங்கன்னா வேலோ அல்லது சிலையோ வாங்கி வைக்கலாம். நீங்கள் வந்து கட்டாயமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, யாருக்காவது வந்து வேல் தானம் பண்ணுங்க. வேல் தானம் பண்ணுவது ரொம்ப நல்லது. அல்லது கோவிலில் வந்து நம்ம உண்டியில் வேல் வாங்கி உண்டியில் போடுவது ரொம்ப நல்லது. நம்ம மற்றவர்களுக்கு தானம் பண்ணுவதும் சிறப்பு, முருகனுக்கே தானம் பண்ணுவது அதை விட சிறப்பு. அதனால் உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, வீட்டுக்கு யாராவது வர்றாங்க அப்படின்னா முருகனுக்கு வந்து வழிபாடு செய்வீங்க இல்லையா, அதாவது அந்த நெய்வேத்தியத்தை கொடுங்க, அது ரொம்ப நல்லது. நம்ம அக்கம் பக்கத்தில் நம்ம வைக்கிற பால் பாயசம் சர்க்கரை பொங்கலும் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா முருகன் பொறுத்தவரை இல்லை, இறைவனுக்கு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம இறைவனுக்காக செய்யப்படுகின்ற ஒவ்வொரு பொருளுமே மற்றவர்களுக்கு நம்ம கொடுக்க கொடுக்க நமக்கு பெருகும். அதனால் வந்து நிறைய பேர் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம சுவாமிக்கு வைக்கிற நெய்வேத்தியத்தை நம்ம மட்டும்தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது நினைப்பாங்க. சாப்பிடணும், நம்மளும் சாப்பிடணும், அக்கம் பக்கத்தினருக்கும் நம்ம கொடுக்கணும். அதுதான் ரொம்ப சிறப்பானது. நீங்கள் இந்த மாதிரி இந்த பால் பாயசமோ அல்லது இந்த கல்யாண சாப்பாடு மாதிரி நீங்கள் வந்து சாப்பாடெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் கொடுப்பதோ அல்லது வீட்டிற்கு கூப்பிட்டு வந்து சாப்பிட வைப்பதோ ரொம்ப நல்லது. அதே போல் குழந்தை குழந்தை பாக்கியம் வேண்டும் நினைப்பவர்கள் சின்ன பசங்களை குட்டி பசங்களை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு வைத்து அவங்களை சாப்பிட வைப்பது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம், திருமணத்திற்காக, எல்லா ஒரு வரத்திற்காகவும் நம்ம முருகப்பெருமானை பங்குனி உத்திரம் அன்று வழிபாடு செய்யலாம். மிகவும் முக்கியமானது என்ன அப்படின்னா மந்திரங்கள். எப்போதுமே பார்த்தீங்கன்னா மந்திரத்திற்கு ஒரு பவர் இருக்குது. மந்திரங்கள் எனக்கு சொல்ல வராது, எனக்கு வாயில் வந்து அந்த உச்சரிப்பு எனக்கு வராது அப்படிங்கிறவங்கெல்லாம் ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தால் போதும். ஓம் முருகனே நமக அப்படிங்கிறத சொன்னாலே போதும். நமக்கு வந்து இந்த மூல மந்திரமும் இந்த காயத்ரி மந்திரமும் ஒரு சில பேருக்கு வாயில நுழையாது. மற்ற எல்லா மந்திரமே நமக்கு முருகனுக்கு வந்து ஈஸியான மந்திரம் தான். முருகன் வந்து தமிழ் கடவுள் தான், எல்லா மந்திரமும் தமிழில் தான் இருக்கும். இந்த காயத்ரி மந்திரமும் மற்றும் மூல மந்திரமும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாயில கொஞ்சம் நுழையிறது கஷ்டம். அது நம்ம சொல்லி சொல்லி பழகிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ஈஸி தான். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டிய மந்திரங்கள் வேறு என்ன இருக்குது அப்படின்னா, பாடல்கள் பார்த்தீங்கன்னா கந்த அனுபூதியில் கடைசி பாடல் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு ஒரு பாடல் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பாடலை கடைசி லைன் சொன்னால் கூட போதும். அந்த பாடல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து கோவிலுக்கே போகிறோம் அப்படின்னா அங்கே சுவாமிக்கு வந்து இந்த பாடல் தான் சொல்லி வழி, அதாவது அவங்க இந்த கற்பூர ஆரத்தெல்லாம் காமிப்பாங்க. இந்த பாடல் அந்தளவுக்கு ரொம்ப விசேஷமானதாக இருக்கின்றது. ஆனால் இந்த பாடல் நம்ம வந்து பாடலாம். அதற்கப்புறம் வந்து திருப்புகழ் இருக்கிற நமக்கு என்ன பாடல் பிடிக்குதோ அந்த பாடல் நம்ம படிக்கலாம். கந்த சஷ்டி கவசம் நம்ம படிக்கலாம் அல்லது காதால நம்ம கேட்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை கல்யாணத்தோட மந்த மந்திரங்கள்லாம் நமக்கு வந்து கூகுளில் டைப் பண்ணால் வரும். அந்த மந்திரத்தை நம்ம படிக்கலாம். நமக்குலாம் நம்மளால் என்ன முடியுதோ மந்திரங்கள் வந்து சொல்ல சொல்ல நல்ல பலன் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு எழுத்து மந்திரம் ஓம் சரவண பவாய நமக இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்த விட சிறப்பான மந்திரம். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படின்னா அந்த மந்திரத்தை நம்ம அடிக்கடி சொன்னாலே போதும், முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். முருகன் நமக்கு வந்து நல்லதே செய்வார், நல்லதே கொடுப்பார் அப்படின்னா நீங்கள் அந்த நாளன்று வழிபாடு செய்கிறீங்க இல்லையா, அந்த நாளே உங்களுக்கு மகிழ்ச்சியாக போகுது அப்படின்னா முருகன் உங்களுடைய பூஜையை சிறப்பாக ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வேண்டுதலை சீக்கிரமாக நடத்தி வைப்பார். உங்களுக்கு எந்த வித தடங்கள் இல்லாமல் அந்த பங்குனி உத்திரத்தன்று நீங்கள் காலையில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மாலை வரை எந்த ஒரு ப்ரெஷர் இல்லாமல் எந்த ஒரு கவலை இல்லாமல் மகிழ்ச்சியாக பூஜை செய்கிறீங்க அப்படின்னாலே முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கின்றது. முருகன் பார்த்தீங்கன்னா முருகர் பக்தர்களுக்கு வந்து கொடுக்குற சந்தோஷம் என்ன அப்படின்னா அவர் கூறிய நாளன்று சிறப்பாக வழிபாடு செய்ய வைப்பார். அதுதான் முருகனுடைய ஸ்பெஷல். இப்போ நீங்கள் வந்து முருகன் கோவிலுக்கு போகணும், முருகனுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க, ஆனால் உங்களுக்கு வந்து போக முடியாத சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா கூட உங்களை ஒரு நாள் வர வைப்பார். நீங்கள் என்ன பொருள் அவருக்கு நீங்கள் வந்து நினச்சி வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதே பொருள் உங்களை வாங்க வாங்க வைப்பார், தர வைப்பார் அவருக்கு. அதுதான் முருகனுடைய ஸ்பெஷல். முருகன் கூறிய நாளன்று முருகர் பக்தர்களை சிறப்பாக இருக்க வைக்கிறதுக்கு அவர் வந்து நிறையா மிராக்கள் பண்ணுவார். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, சஷ்டி அன்று கிருத்திகை அன்றுலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இரவில் வந்து முருகர் கனவுக்கு வருவார் அப்படின்ட்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து முருகன் வந்து மிராக்கள் பண்ணுறதான். அவருடைய பக்தர்கள் அவருக்கு வந்து ரொம்ப பாசம். எப்படி நம்ம முருகன் மீது நம்ம பாசம் கொண்டு இருப்போமோ அதே போல் அவருடைய பக்தரை அவரும் அதிகமாக நேசிப்பார். நேசிக்க போய் தான் நிறைய பேருக்கு வந்து சிறப்பான நாட்கள்லாம் கனவுக்கு முருகர் வருவார். அவர் வந்து நிறைய காட்சிகள் நமக்கு தருவார் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேர் சொல்கிறாங்க, உண்மையும் கூட தான். முருகர் வந்து நிறைய பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார். அவரை நம்ம முழுமையாக நம்பும்போது, நம்ம கூட நம்ம முருகன் இருக்கிறார் அப்படிங்கிற நம்பும்போது நமக்கு இந்த காட்சியெலாம் நமக்கு தோன்றும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.